நாடார் சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார் அங்கெல்லாம் என்னுடைய கால் படாத இடமே கிடையாது. அதாவது அவர்களுடைய வீட்டு காதுகுத்துக்கோ இல்லைன்னா அவருடைய கல்யாணத்துக்கோ போனவன் அல்ல, வெட்டுக்கும் குத்துக்கும் போராட்டத்துக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் சென்ற காரணத்தினால் இன்று அதாவது நாடார் சமுதாயம் என்று நீ வருகிறாய் என்றோ ஒரு நாள் வருத்தப்படுவாய் என்று சொன்னேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இன்று வாழ்க்கையை கொடுத்து கொண்டு அடுத்த இலக்கியம் என்ன தெரியாது உட்கார்ந்திருக்கா போராளி என்ற ஒரு பட்டத்தை வாங்கி கொண்டு. ஏனென்றால் நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவில் ஏன் சொல்கிறேன் என்றால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லோருமே வியாபார பெருமக்கள். வியாபாரிகளாக இருக்கும் காரணத்தினாலே அவர்களை பொறுத்தளவில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அதுக்கெல்லாம் எனக்கு முன்பு பேசிய அருமை தம்பி விஜயகுமார் பேர் என்னவா சோலைராஜன் அவர்கள் சொன்னார், ஆ நாம் ஒன்றாக சேர வேண்டும், ஒன்றாக இணைய வேண்டும், ஒன்றாக போராட வேண்டும், தமிழகமே அதாவது அதிர வேண்டும் என்று சொன்னார். அதெல்லாம் மேடை பேச்சுக்கு அழகாக இருக்கும், அது எந்த விதமான அதிகமில்லை. ஏனென்றால் நாற்பது ஆண்டு அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதாவது அது மட்டுமல்ல, எந்த காரியமாக இருந்தாலும் சரி நான் முடித்து விட்டு அங்கே வந்துட்டேன்னா திரும்ப அதை நினைப்பார்களா, அதுவும் செய்ய மாட்டார்கள். இதான் நான் மைனஸ் சொல்ற காரணம்னா தம்பி மேல் அக்கறை உள்ள காரணம். ஆனால் அதையும் மீறி அவரை பொறுத்தளவில் இன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வாலிபர்களாக இருக்கிற அநேகமாக சமுதாயம் என்று சொல்வதற்கு கூச்சப்படுகிற காலமாக ஆகிவிட்டது. என்று இன்று நான் நாடார் என்று சொல்லக்கூடிய காலங்கள் வந்து மறைந்து விட்டது. சமுதாயக்கு பணிக்கு வருகிற என்பது மிக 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 அரிதாகிவிட்டது. அதே தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேலான சங்கங்கள் இருக்கின்றன. சங்கங்களை பொறுத்தளவில் நாடார் சமுதாயத்துக்கு என்று போராடக்கூடிய சங்கங்கள் இல்லவே இல்லை. அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது தட்சண சங்கமாக இருக்கட்டும், இல்லை என்றால் மகாஜன சங்கமாக இருக்கட்டும், அவர்களை பொறுத்தளவில் அவர்கள் சங்கம் நடத்துவார்கள். அவர்களை பொறுத்தளவில் அதாவது அவர்கள் முழுக்க முழுக்க கல்வி நிறுவனம் நடத்துவார்கள், அதோடு முடித்து விடுவார்கள். நாளைக்கு சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் அவர்கள் வந்து பத்தாயிரம் கோடி சொத்து இருக்கும், ஐயாயிரம் கோடி சொத்து இருக்கும், அதை வைத்து அதற்காக அவர்கள் வருவார்கள் என்றால் வரவே மாட்டார்கள், நிச்சயமாக வரமாட்டார்கள் என்பதை நான் அழித்து சொல்வேன். ஏனென்றால் இன்று நேரம் பல நிகழ்வு சொல்ல முடியும். நான் இந்த இடத்துல சொல்லுகிறேன். ஏனென்றால் நான் வந்திருப்பது சமுதாயத்து பிரச்சனைக்காக வரவில்லை, இல்லை என்றால் சமுதாயத்து போராட்டத்தை பற்றி பேச வரவில்லை, இல்லைன்னா போராட்டத்தை வாழுங்கள் சொல்லவில்லை. ஏனென்றால் கிட்டத்தட்ட அதாவது இந்த சமுதாயத்திற்காக போராட்டத்துக்கு ஆளே இல்லாத காலத்தில், வாலிபர்களை வராத காலத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டுமானால் இன்று பார்த்த சென்னையை பொறுத்தளவிலே மின்னல் ஸ்டீபன் ஒருத்தரும் நம்முடைய முத்துரமேஷ் அவர்கள் இரண்டு பேரும் தான் இந்த வாலிபர்களாக எனக்கு தெரிந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு போராட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள், சமுதாயத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவரை தவிர யாரும் வரவில்லை என்று சொல்லலாம். மேடையில் மால் முழங்குவார்கள், அதோடு முடித்து விடுவார்கள். ஆனால் இன்னும் பார்த்து அதாவது மின்னல் ஸ்டீபனை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணமாக இருந்தாலும் பத்து பேரை வச்சு கூட வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவார். அதில் அவருக்கு உண்மையில பார்த்தீங்கன்னா நான் எனக்கெல்லாம் உடன்பாடு கிடையாது. ஏன் உடன்பாடு கிடையாது என்றால், அதாவது இங்கே நாடார் சமுதாயம் ஒரு கோடி பேர் இருக்கிற, ஒன்றரை கோடி பேர் இருக்கிற பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழகத்தை பொறுத்த, சென்னையை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட பார்த்தால் ஒரு பத்து இருபது லட்சம் பேர் இருப்பது சொல்கிறார்கள். ஆனால் பத்து பேர் தான் இருந்தார்களா என்று மக்கள் சொல்லக்கூடிய அளவில், பத்திரிகையாளர் எழுதக்கூடிய அளவில் நாடார்களை பார்த்தால் ஒரு பயமே இல்லாத ஒரு சூழ்நிலை போய்விடும் என்ற காரணத்தினால் சொல்ல அவர் போராட்டத்தை நான் ஆதரிக்கிறேன். ஆனால் இது போன்று அந்த இடத்திலே அவர் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய அளவில் செய்திருந்தால் பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும் என்பதற்கான சொல்ல, அவரை குறை சொல்வதற்காக நான் சொல்லவில்லை. ஏனென்றால் இதுதான் தொடர்ச்சியாக நம்முடைய சமுதாயத்தில் நடைபெற்று வருகிறது. என்ன கேட்டால், அதாவது விஜய் அவர்கள் இந்த பார்த்தீர்களானால் அவர் வந்து அதாவது ஜாதிக்கு ஒருவராக போட்டிருந்தாலும் காமராஜர் அவர்களை அவர் படத்தில் வைத்திருக்கிறார்கள் பின்னால். ஆனால் அவரை பொறுத்தளவில் பார்த்தீர்களானால் அதை வந்து அவர் வந்து அவரை வந்து கை, அதாவது எப்படின்னா காமராஜருடைய கையை பிடித்து கொண்டு நடக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அதற்காக கூட ஒரு போராடினார். எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் காமராஜரை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எங்கெங்கெல்லாம் எப்பப்பெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்பப்பெல்லாம் அவரை வந்து அவர்கள் அசிங்கப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். நாம் இங்கேப்பா ஒரு போராட்டம் அதிகபட்சம் மன்னிப்போடு விட்டுவிடுகிறார்கள். ஆனால் காமராஜரை பொறுத்தளவிலே தனக்கு பின் வைத்துக் கொண்டு தன்னுடைய அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்னும்போது நாம் உண்மையிலே பெருமைப்பட வேண்டும், நாமெல்லாம் பாராட்ட வேண்டும். அதுதான் இயற்கை. அதை விட்டுவிட்டு நான் அதற்காகவும் நாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்றால் அது அழகல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. என்று முத்துரமேஷ் அவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காலகட்டத்தில் நான் ஏன் என்று நினைத்தேன், என்று அதையும் கடந்து என்று பார்த்தீர்களேனால் அவரை பொறுத்தளவை என் அன்புமணிக்கு அருமை தம்பியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய வைகுண்டராயன் அண்ணாச்சி வைகுண்டராஜன் அவர்களுக்கு அருமை தம்பியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்று நம்முடைய சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு உறுதுணையாக அவர் இருக்கின்றார். இது போன்று பெரிய பெரியவர்களை எல்லாம் இன்று அவர் தன் வசம் வைத்திருக்கிறார். வசம் வைத்திருக்கிறார் என்றால் அவர்களால் பலனடைகிறார் என்று சொல்லவில்லை. அதாவது பெரியவர்களை வைத்து அவர் மேலே ஏற வேண்டும் என்பதற்காக. மேலே ஏற வேண்டும் என்றால் நான் சொல்லுவது என்னவென்றால், அரசியலை பொறுத்தளவில் இன்று அரசியலுக்கு நம்முடைய தமிழகத்தை பொறுத்தளவில் நாடார்களை பொறுத்தளவில் ஆயிரம் சொன்னாலும் இன்று நாம் கடை அரசியலை கடைகோடியில் இருக்கிறோம். அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. நாடாண்டோம் நாடாண்டோம் என்று நாம் பெருமை பற்றிக் கொள்ளலாம். நாடாண்ட குலம் என்று சொல்லிக் கொள்கிறோம். அரச பரம்பரை என்று ஜெயலலிதா சொன்னார் என்று சொல்லிக்கலாம். காமராஜரை போல் ஒரு உள்ள என்று சொல்லலாம். ஆனால் இன்று நம்முடைய நிலைமை என்ன? பதினேழே பேர் எம்எல்ஏக்கள். ஆனால் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்று தமிழகத்தை பொறுத்தளவிலே இன்று கொங்கு நாட்டை சேர்ந்த கவுண்டர்கள் அரசியலை பிரதிபலிக்க குறைந்த எட்டு அமைச்சர்கள் வருகிறார்கள் ஒவ்வொரு முறையும்.
தேவர்கள் வருகிறார் ஏழு எட்டு பேர், வன்னியர்கள் வருகிறார்கள். ஏன் எதற்கு மேலாக எடுத்துக்கொள்ளுங்க, தெலுங்கு பேசக்கூடிய நாயுடுகளும் அதிக கிட்டத்தட்ட பார்த்தால் ஏழு எட்டு பேர் வருகிறார்கள். ஆனால் நம்மை பொறுத்தளவிலே நாம் இந்த முறைதான் மூன்று அமைச்சர்கள். கடந்த ஆட்சி காலத்திலே பார்த்தீர்களா, ஜெயலலிதா காலத்திலே அதாவது ஒரே ஒரு அமைச்சர் கூட இல்லை. கடைசியாக பாண்டியராஜன் ஒரு அமைச்சராக இருந்தார். இப்ப இருக்கிற அமைச்சருக்கும் பாருங்கள், யாருக்கு இலாக்கா இருக்கு? மீன்வளத்துறை, ஒருத்தருக்கு சமூக நலத்துறை, இன்னொரு பால்வளத்துறை, மீதி ஏதாவது இருக்கிற பெயரளவில் வைத்திருக்கிறார்கள் அவர்கள். என்று வெகு காலத்திற்கு பிறகு பார்த்தீர்களானால் ஆதித்தனாருக்கு பிறகு நமக்கு கிடைத்தது சபாநாயகர். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். இதை தவிர இந்த அரசியலை பொறுத்தவரை நம்முடைய பங்கு என்பது மிக மிக குறைவு. காரணம் என்னவென்றால், அதாவது பொதுவாக எடுத்துக்கொண்டீர்களானால் இன்று நாம் பேசுவோம், கலைந்து விடுவோம். போராட்டம் என்று வரும் பொழுது போராட்டம் ஒன்றல்ல, நாடார் சமுதாயத்தின் சார்பாக நாளை நான் ஒரு போராட்டம் வைக்கிறேன் வைங்கள். இந்த போராட்டத்தை பொறுத்தளவிலே கண்டிப்பாக குறைந்த ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நிச்சயமாக நான் கூப்பிட்டா வந்து விடுவார். ஆனால் அந்த இடத்திலே ஒரு போலீஸ் வேனை கொண்டு நிறுத்திவிட்டு நான் உங்களை எல்லாம் கைது செய்கிறேன், கலைந்து விடுங்கள், இல்லை என்றால் கைது செய்வேன் என்று சொன்னால் நிச்சயமாக ஐம்பது பேர் நூறு பேருக்கு மேல் இருக்கவே மாட்டார், ஓடி விடுவார்கள். அது பயத்தின் காரணம் அல்ல. என்ன காரணம் என்றால் எல்லோரும் வியாபாரிகள். அங்கே கடையிலே விட்டு விட்டு மனைவியை விட்டு விட்டு வந்திருப்பார், இல்லைன்னா பிள்ளையை விட்டு விட்டு வந்திருப்பார். பிள்ளை நம்ம போய் மாற்ற வேண்டும், அங்கே போயிட்டு கேட்ட பார்த்தீங்கன்னா பெண்டாட்டி மாற்ற வேண்டும் என்று. அதற்கு பாருங்க, உள்ள மணிராஜ் எங்கூடயே இருப்பாரு. அங்கிருந்து அவங்களுடைய மனைவி போன் அடிப்பார், என்னங்க எங்க இருக்கிறீங்க? அவருக்கு போதாம், அதாவது அண்ணாச்சி கூட நிற்கிறதா, அவன் பொண்டாட்டி மாத்திரை கூப்பிடா நிற்கிறதா, இதே நிலைமை எல்லாருக்கும். அதனால் அவர்களுக்கு என்ன பண்ணால் வேறு வழி இல்லை. அந்த போராட்ட குணம் நமக்கு மங்கிக் கொண்டே இருக்கிறது. தொழில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம் ஆவது நமக்கு நிச்சயமாக அரசியல் இல்லை. இதை எடுத்துக்கொள்ளுங்கள், வணிக சங்கங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அன்று வெத்தலபா கடை வைத்தோம், மளிகை கடைக்கு வைத்தோம், மளிகை கடைக்கு இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம். இப்படிதான் நம்முடைய எண்ணங்கள் போதும். நாம் அதிகார வர்க்கத்துக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. இதை ஏன் இது சொல்கிறேன் என்றால், இந்த காலகட்டத்திலே அதாவது இளைஞர்கள் எல்லாம் சமுதாய பணிக்கு வராத காலகட்டத்திலே ரமேஷ் போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். முன்னே அவர்களையெல்லாம் நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். ஊக்கப்படுத்த வேண்டும் என்றால் ஆக்கமும் படுத்த வேண்டும். ஏனென்றால் அவர் மிட்டா மிராசார் பரம்பரையில் வந்தவர் அல்ல, ஒரு சாதாரண குடும்பத்தில் வந்தவர். அவரை பொறுத்தவரை மிகப்பெரிய தலைவர்கள் பழகியிருந்தால் போதாது, அவர்களுக்கு ஒன்று வரும்போது நாம் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆகையால் அவருடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவில் அவருடைய கனவை நோக்கி அவர் போக வேண்டும், கனவில் வெற்றி அடைய வேண்டும். அறுபதாவது ஆண்டு, எழுபதாவது ஆண்டு, எண்பதாவது ஆண்டு, ஏன் அவருடைய தொண்ணூத்தி ஆறாவது கனகாபிஷேகத்தில் அவரை வாழ்த்த வேண்டும். அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும், நோயின்றி நொடியின்றி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு எல்லா அருளை புரிய வேண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.